அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. குறிப்பாக நம்ம சிரியாவை பற்றியில் இருக்கக்கூடிய சம்பவத்தையும் பார்த்துட்டு இங்கே இஸ்ரேல் வந்து சீஸ்பயர் ஒட்டுமொத்தமாக அக்ரிமெண்ட்டை மீறி இருக்காங்க, தொடர்ந்து தாக்கல் நடத்தி சைலண்ட்டாக முன்னேறி இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. மேபி இந்த சீஸ்பயருக்கான ஒரு எண்ட் டேட் வந்துச்சுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னப்பா மக்கள் திரும்பி வருகிற சூழ்நிலையில் இப்படி ஒரு குற்றச்சாட்டா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு சம்பவம். அதே மாதிரி காசாக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலும் சரி, ரஷ்யாவுக்குள் இருக்கக்கூடிய நிலைகளும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இஸ்ரேல் தனது அமைதிக்கான உடன்படிக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மீறுறாங்க. அதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் ஒரு முக்கியமான கட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம முதல்ல ஒரு சில டீட்டெயிலாக கொஞ்சம் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன் நான். சிரியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏன்னா அந்த சிரியாவுடைய ஜியோ பாலிட்டிக்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த பக்கம் இஸ்ரேல், அமெரிக்கா, மேலே இருக்கக்கூடிய துருக்கி, இல்லை இஸ்லாமிக் நாட்டில் இருக்கக்கூடிய ஈரானுக்கும் துருக்கிக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வந்து பெரிய அளவுக்கு சார்ந்து இருக்கிறது. ஸோ இஸ்ரேல் யுத்தத்துக்கப்புறம் பார்த்தோன்னா சிரியா ஏன் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பார்வையாக திரும்பி இருக்கிறது. குறிப்பாக இன்று ஜோ பைடன் அவர்கள் வந்து ஒரு அதிரடி உத்தரவுமே கொடுத்துருக்குறாங்க. SDF forces அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது Syrian democratic forces, PKK, YPG, Kurdish ஃபோர்ஸுக்கு இன்னொரு ஒரு உத்தரவுமே கொடுத்துருக்காங்க. என்ன அந்த உத்தரவு, அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்றதுக்கான பதிவுகளை அதை பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது உங்களுக்கான பதிவு இது. நான் அந்த வரைபடம் மூலயமா இப்போ இருக்கக்கூடிய அந்த சிரியா கான்ஃப்ளிக்டை கொஞ்சம் டீட்டெயிலாக புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் நான் அடுத்தடுத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த செம்மண் கலர் இருக்குல்ல, இது வந்து ஆசாத் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசாத் ரீஜியன் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குங்க. அதே இந்த பக்கம் மேலே மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தியா, நான் ஏரோ மார்க் பண்ணுறல, இது வந்து SDFன்னு சொல்லுவாங்க, Syrian democratic forces, I mean PKK அல்லது YPGன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கும் துருக்கிக்கும் ஆகவே ஆகாது. துருக்கியை அடிக்கடி இங்கே தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அதே இடிலிப் அப்படின்னா துருக்கியினுடைய செல்ல பிள்ளைகள். இது முழுக்க முழுக்க துருக்கியினுடைய பேக் ஃபோர்ஸில் தான் இவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு முழுசும் உதவி பண்ணுறதும் துருக்கி தான். 2 நாளைக்கு முன்னாடி இவங்க அடுத்தடுத்து உள்ளே நுழையிறாங்க. உள்ளே நுழைஞ்சி இந்த பக்கம் உள்ளே போகிறாங்க, இந்த பக்கம் உள்ளே போகிறாங்க. இந்த அலிப்போ அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நகரத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் நான் உங்களுக்கு சைடில் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடுறேன். நான் இந்த அலிப்போ நகரங்களை கட்டுப்பாட்டுக்கு எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு மேஜர் டர்ன் ஆகி போச்சுங்க. அதாவது இங்கே நான் சொல்கிறேன், இந்த அலிப்போ நகரம் இங்கே இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கும்போது இந்த லைட்டாக அங்கே மஞ்சள் கலர்லாம் இருக்குது பாருங்கள். மஞ்சள் கலர்னால் நான் உங்களுக்கு ப்ளூ கலரில் தான் இந்த மஞ்சள் கலர் இங்கே வந்து ஏரோ மார்க் தான். இங்கே ஒரு படைகள் உள்ளே வந்துருச்சா, இங்கே கொஞ்சம் லைட்டாக உள்ளே வருதா? இவங்க யார் அப்படின்னா அமெரிக்கானுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ், அதாவது எஸ்டிஎஃப்க்கு பின்னாடி அமெரிக்கா உதவி பண்ணுறாங்க, யூஎஸ் ஆயுத சப்ளை பண்ணுறாங்க. ஆனால் இடிலீஃபில் வந்து ஹெச்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹெச்டிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு யார் பேக் போனாக இருக்குன்னா துருக்கி பேக் போனாக இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று நம்ம சொன்ன மாதிரி இரண்டு பக்கமாக பிரியிறாங்க. ஒன்றும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹமா அப்படின்ற பகுதியை நோக்கி ஆல்மோஸ்ட் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா நெருங்க போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வீரர்களை பேக் எடுக்க சொல்லிட்டாங்க, சிரியா கிளம்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அலிப்போவிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய நகரங்கள் எடுத்தாங்கன்னா அடுத்து இந்த கண்ட்ரோல் ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக ஹெச்டிஎஸ்னுடைய அடுத்தடுத்த முன்னேற்றம் இந்த ஹோம்ஸுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்னா பெரிய ஒரு மேஜர் ஜாயின். சப்போஸ் இங்கே சுற்றி வளைச்சிட்டாங்கன்னா இங்கே லட்டாக்கியான்ற பகுதியில் ரஷ்யானுடைய குடோன் இருக்குது, அதாவது ரஷ்யானுடைய குடோன் இருக்குது. அதுக்கு கீழே இந்த பகுதியிலையும் வந்து இன்னொரு ரஷ்யானுடைய குடோன் இருக்குது. சமீபத்தில் ஈரான் என்ன பண்ணாங்க, இங்கே ரஷ்யாவுக்கிட்ட வந்து ஒரு டையப் வச்சுக்கிட்டு இங்கே ஆயுதங்களை வச்சு இங்கிருந்து நேராக ஹமாஸுக்கு ஆயுத சப்ளை பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த ஹெச்டிஎஸ் நேராக உள்ள நுழைஞ்சி ஒட்டுமொத்தமாக அந்த சப்ளை கட் பண்ணதுனால இன்று ரஷ்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா உள்ள இந்த இடிலி பகுதிக்குள்ளார ஒரு 4-5 தாக்குதல் இன்றைக்கி அடுத்தடுத்து வந்து அவங்க தொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபுல்லாகவே இன்றைக்கி தாக்குதல் கொஞ்சம் நிறையாவே இருந்தது. சரி, இப்போ இதில் மேஜர் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நான் இங்கே மஞ்சள் கலர்லாம் ஃபுல்லாக ஒரு நான் எந்த ப்ளூ கலரில் இப்போ ஒரு கோடு வரைகிறேன் பாருங்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எஸ்டிஎஃப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு அட்வான்ஸாக எடுத்துட்டு அடுத்தடுத்த ஒரு பாத்தை வந்து உள்ளே வராங்க. இந்த வீடியோ வரும்போதே உங்களுக்கு மற்றொரு வரைபடத்தை காட்டுறேன். ஒரு ஸ்டெயிட் பாத்தை இங்கே அலிப்போக்குள்ளார உள்ளே வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அதாவது எஸ்டிஎஸ் அதுக்கு மேலே முன்னேற முடியாமல் வந்து பார்த்துக்கிறாங்க. இன்றைக்கி அமெரிக்காவும் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. சரி, இப்போ ஆசாத் ரீஜியன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த படைகளை இப்போ அலிப்போலிருந்து இங்கே பின்வாங்க வச்சாங்க, திரும்பி இங்கிருந்து கொஞ்சம் பின்னாடி வர வைக்கிறாங்க. ஹாமாவிலிருந்து ஹாமோஸ். சப்போஸ் இந்த ஹாமாவும் ஹாமோஸும் விட்டுட்டாங்க, தனது கண்ட்ரோலுக்குள்ளே விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்தது அவங்களுக்கு சிரியானுடைய ஒரே ஒரு டவுன் என்னன்னா டமாஸ்கஸ் மட்டும்தான். இந்த டமாஸ்கஸை விட்டுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. சரி, இந்த ஒரு யுத்தத்தை எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்மளுக்கு. இதனால இங்கே யார் பலனடைய போகிறாங்க அப்படின்னா இஸ்ரேலுங்க வந்து பலனடைய போகிறாங்க.
அடிக்கடி இங்கே லட்டாக்கியா, அதாவது லட்டாக்கியாவில் இந்த பகுதியை நான் ஒரு ஹேரோ மார்க் போகிறேன் பாருங்கள். இந்த பகுதி தான் லிட்டானி ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிட்டானி ரிவர் அப்படின்னா இந்த பெரும்பாலும் ஹெஸ்போலாவுக்கான ஆயுதம் வந்து இந்த வழியாக தான் வந்து இங்கிருந்து இஸ்ரேலுக்குள்ளே வந்து தாக்கல் நடத்துவாங்க, மற்ற பகுதியில் வந்து தாக்கல் நடத்துவாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா இதுக்கப்புறம் உள்ளே வர்றது கஷ்டம். சரி, இப்போ HTS இருக்காங்கல்ல, அதாவது இடிலிப்பில் இருக்கக்கூடிய HTS, அதாவது துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் வந்து திடீர்னு இப்போ எப்படி இவ்வளோ பெரிய அட்டாக் இங்கே இருக்கக்கூடிய மொத்த பகுதியும் வந்து பிடிக்கிறாங்க. அலிப்போ தான் மிக முக்கியமான விமான நிலையம். இந்த இடத்துல உங்களுக்கு நான் இன்னொரு வரைபடத்தை கூட நான் காட்ட விரும்புகிறேன். ஒரு மஞ்சள் கலர் கோடு இருக்கு இல்லையா, இதை தான் நான் உங்களுக்கு அப்போ இடையில காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த அலிப்போ துறைமுகம் இருக்கு இல்லையா, துறைமுகம் இல்லை, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஃபுல்லாகவே HTS, அதாவது துருக்கி பேக்கடு ஃபோர்ஸுடைய கட்டுப்பாடில் வந்துருச்சு, நீல கலர்லாம். அதே போல் மேலிருந்தும் இந்த HTS துருக்கி பேக்கடு ஃபோர்ஸ் கீழே இருந்து மற்றொரு ஏர்பேஸையும் தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வராங்க. இன்னும் கொஞ்சம் கிளியர் டீட்டெயிலாக சொல்லணும்னா அதை மற்றொரு வரைபடத்தில் காட்டுறேன் பாருங்கள். அலிப்போ கிட்ட உள்ளே வர முடியாமல் இங்கே ஒரு கிளை இருக்குது, மேலேயும் ஒரு சின்ன குரூப் இருக்குது. ஸோ இந்த இடத்துல அங்கே ஒரு ஃபைட்டு. அப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னம்னா அங்கே சிரியாவுக்குள்ளார எங்கள் ஆசாத் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க, சிரியானுடைய ஆர்மி STSக்கு எதிராக ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. அப்போ அமெரிக்கா ஆதரவு பெற்ற SDF இருக்குல்ல, அவங்க STS உள்ளே வராத மாதிரி வந்து தடுக்கிறாங்க. ஸோ HTS அப்படின்னா துருக்கி பேக்கடு ஃபோர்ஸ் வந்து எல்லாத்தையும் எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. யாரை? அமெரிக்காவுடைய பேக்கடு ஃபோர்ஸையும் எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இந்த பக்கம் சிரியானுடைய ஆர்மியை எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அப்புறம் ஈரானுடைய ரெவல்யூட்டரி கார்டு இருக்குல்ல, அவங்களும் பெரிய அளவுக்குள்ளே வர போகிறதா சொல்கிறாங்க, அவங்களும் எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரஷ்யா தொடர்ந்து கடுமையான தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது இட்லிப் மற்ற பகுதியிலையும் வந்து. சரி, இதில் மேஜராக ஃபஸ்ட்டு நேற்று இரவு ஒரு பெரிய ஒரு சலசலப்பு வந்துச்சுங்க. அதாவது குறிப்பாக சிரியானுடைய ஆசாத் ஃபோர்ஸஸ் இருக்கு இல்லையா, அந்த சிரியானுடைய மிலிட்ரி கையில் இருக்கக்கூடிய நிறைய பேஜர்லாம் வந்து வெடிச்சு சிதறிடுச்சு, இதுக்கு வந்து பின்புலமாக இஸ்ரேல் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் அது டோட்டலாக அதுக்கப்புறம் வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இஸ்ரேல் இதற்கு பின்புலமாக இருக்கா இல்லையா அப்படின்றது என்னென்னா அது உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். ஏன் அப்படின்னா துருக்கி ஆதரவு பெற்ற படைகளுக்கு இஸ்ரேல் போயிட்டு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல துருக்கியும் உதவி பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம எந்த ஆங்கிளில் புரிஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற படையை எதிர்த்து ஏன் அமெரிக்கா போரிடணும்? 2 நாளைக்கு முன்பு கூட நேட்டோ நாடுகள் உதவியோடு தான் உள்ளே வந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட இப்போ ஏன் அமெரிக்காவோட பேக்கட் ஃபோர்ஸ் இங்கே எதிர்த்து நிற்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு ஆர்டிகல் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவுமே ஒன் வே ஆஃப் ட்ராமாவாக கூட இருக்கலாம். அதாவது இருக்கிற ஆசாத் ரீஜியனை இவங்க ரெண்டு பேர் பிரித்து எடுத்துக்கிறதுல சண்டை போடுறாங்க, அந்த இந்த ஒரு சூழ்நிலையை வந்து தனக்கு சாதகமாக இந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, திடீர்னு ஏன் துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் இந்த அளவுக்கு ஒரு தைரியம், இந்த அளவுக்கு அடுத்தடுத்து உள்ள நுழையிறாங்க அப்படின்னாங்கன்னா, the fallen of Hezbollah, Hezbollah என்று அவங்க வீழ்ச்சி அடைஞ்சதோ அப்பயே HTS வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் உண்மை. இப்போ ஹெஸ்புல்லா வந்து போராளிகள் வீழ்வதில்லை, ஆனால் நாங்கள் அடுத்தடுத்து தலைவர்களை நியமிக்கிறோம் அப்படின்லாம் பெரிய அளவுக்கு சொன்னாங்கல்ல. அங்கே இஸ்ரேல்கிட்ட நடக்கிற யுத்தத்தில் ஹெஸ்புல்லா வந்து மீண்டும் மற்ற பகுதியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத அங்கேயே பெரிய அளவுக்கு வீழ்ந்துட்டாங்க. இதற்கு முன்பு எப்படி இருந்ததுன்னா, இந்த ஹெஸ்புல்லா இருந்தாங்கல்ல, இவங்க சிரியானுடைய ஆசாத் போர்ஸுக்கிட்ட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மிரட்டிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு எப்படி இதை நான் சொல்கிறது அப்படின்னா, அங்கே சிவில் வார் சிரியாவுக்குள்ளார நடக்கும்போது குறிப்பாக நசரல்லா அவர்கள் இருக்கிறாங்க, நசரல்லானுடைய டீம் தான் ஆசாத்துக்கு பயங்கரமாக உதவி செஞ்சு இந்த இப்போ HTS படைகள் இருக்குல்ல, அவங்கள பின்னோக்கி அனுப்புனதில் மிக முக்கிய பங்கு. ஹெஸ்புல்லா தலை தூக்குற வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. ஹெஸ்புல்லா இதுக்கப்புறம் அவங்களால ஒன்று உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க சட சட சடன்னு அடுத்தடுத்து உள்ளே வந்து அடுத்தடுத்து கைப்பற்றுறாங்க. இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஈரானும் பெரிய அளவுக்கு உள்ள நுழைஞ்சு ஹெல்ப் பண்ண முடியல, அதை விட ஹெஸ்புல்லா உள்ளே வர முடியல, தனது கருத்தே தெரிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. ஏன்னா அவங்க அங்கே நிலைநாட்டுறதே பெரிய விஷயமாக இருக்கிறது. அதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் நான். இன்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தடுத்து ஒரு 3 தாக்குதல்களை நிகழ்த்தியிருந்தாங்க. அக்ரிமெண்ட்டை மீறி இருக்காங்கன்றாங்க. தொடர்ந்து தனது படைகளை வந்து இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி சென்றுட்டு இருக்காங்க. அந்த லிட்டானி ரிவரை நோக்கி தொடர்ந்து இஸ்ரேல் தனது படைகளை செலுத்தி கொண்டிருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற மாதிரியான அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டே இருந்தா கூட இஸ்ரேல் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால ஹெஸ்புல்லாவுக்கு வந்து இப்போ நம்ம கான்சென்ட்ரேட் மாதிரி அங்கே போனோம் அப்படின்னா, எங்க சிரியாவுக்குள்ள போயிட்டு அங்கே ஏதாவது ஆசாத் ரீஜன் ஹெல்ப் பண்ணுறோன்ற பேரில் போயிட்டோம் அப்படின்னா இங்கே மாட்டிப்பாங்க, இங்கே வந்து டவுன் ஆயிடுவாங்க. அதனால ஒன்றுமே தெரியாமல் ஹெஸ்புல்லா ரொம்ப டஃப்பில் இருக்காங்க. அவசர அவசரமாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் இன்னைக்கு போயிட்டு துருக்கியில் இறங்கிட்டு என்ன பண்ணுறீங்க, ஏன் இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு நேரடியாகவே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. துருக்கியும் ஈரானும் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க, பட் நேரடியாக போய் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. துருக்கி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, இங்கே பாருப்பா அவங்க எங்கள் கண்ட்ரோல் இல்லை, அவங்க டோட்டலாகவே எங்கள் பேச்சை கேட்கல, அவங்க பாட்டு முன்னேறி போகிறாங்கன்றாங்க. ஆனால் நினச்சி பாருங்க, ஒரு 3 நாளைக்கு மேலே தொடர்ந்து அடுத்தடுத்த தாக்குதல்களை இந்த அளவுக்கு ஒரு சிறிய பகுதி, இடிலிப்புன்றது ஒரு சிறிய பகுதி, இந்த அளவுக்கு முன்னேறி போயிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அதை புரிந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இதில் துருக்கிக்கும் ரஷ்யாவுக்குமே பெரிய பிரச்சனை. துருக்கிக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு சில அந்த அஸ்டானா அக்ரிமெண்ட்டை வந்து துருக்கி தான் பேக் போனாக இருந்து மேற வச்சிருக்கிறாங்க. இதை வந்து துருக்கிக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது இஸ்ரேல் தரப்புலேருந்து. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த இஸ்ரேலை உங்களுக்கு சிரியாவுக்குள்ளே புரிய வைக்கணும் அப்படின்னா இந்த வரைபடத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, வரைபடத்தில் அந்த புகைப்படத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். அங்கங்கே மாற்றி மாற்றி கண்ணை தூக்கி நின்றுக்கிறாங்க. இது ஒரு படத்தில் வர மாதிரி சம்பவமாக தான் இருக்கும். அதனால் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். என்று ஈரானுடைய ஹைதுல்லா காமேனி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க இருக்கிறது அமெரிக்காவும் ஜியோனிஸ்டும் தான், இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் பின்புலமாக இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றாங்க. ஐயா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் பின்புலமாக இருந்து இயக்குறாங்க இயக்கலைன்றதெல்லாம் மேஜர் கிடையாது, அதெல்லாம் ஒரு பார்ட்டே கிடையாது. துருக்கி என்ற ஒற்றை நாடு இதை நினைச்சிருந்தா தடுத்திருக்கலாம். ஆனால் துருக்கி தான் அதை விட இன்னும் பேக் போனாக இருக்காங்க அப்படின்றத இவங்க என்று உணர போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ஓரளவுக்கு சிரியாவுக்குள்ள இருக்கக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் இந்த எஸ்டிஎஸ் ஃபோர்ஸ் வந்து ஈவு இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா பிடிக்கப்பட்ட வீரர்களை வந்து ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யாருமே அவங்க கைதிகளாகவே ஹோல்டு பண்ணல. டோட்டலாகவே அந்த வீடியோ பதிவுன்னு உங்களுக்கு டெலிகிராம் ஷேர் பண்ணியிருந்தேன். அலிபோல் இருக்கக்கூடிய சிறை கைதிகளை மொத்தமாக வெளியிட்டுட்டாங்க. எல்லாத்தையும் வெளியே கிளம்புங்க, போய் என்ஜாய் பண்ணுங்க போங்க அப்படின்ட்டாங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு அலிபோவில் ஈரானுடைய இராணுவ முகாம் இருக்குது. ஒட்டுமொத்த இராணுவ முகாமையும் கைப்பற்றி ஆயுதங்களை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. மொத்தம் ஒரு 3 ஆயுத குடோன்கள் இருந்தது, முழுமையாக எடுத்து அந்த ஆயுதத்தை எடுத்து அவங்களே போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் ஈரான் கொஞ்சம் கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைங்க. அதே போல் இன்று காசாவுக்குள்ளார என்ன நடந்தது, இஸ்ரேல் கிட்ட வரேன். காசாவுக்குள்ளார என்ன அப்படின்னா, இந்த வேர்ல்டு கிச்சன் டீம்னு ஒன்று இருக்குது, வேர்ல்டு சென்டர் கிச்சன் டீம் இருக்கு இல்லையா, அந்த world centre kitchen team Khan Younis பக்கத்தில் ஒரு தாக்குதல், 4 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இஸ்ரேல் மீது தனது கண்டனத்தை வைத்திருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் என்ற காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதலை 46 பேர் போய் இழந்து போயிருக்காங்க. காசானுடைய மிக முக்கியமான ஹெல்த் மினிஸ்டர் இன்னைக்கு செய்தியாளர்கள் அல் ஜசீரா மூலியமாக சந்திச்சதுல, இஸ்ரேல் வந்து தினந்தோறும் புது புது வகையான குண்டுகளை வந்து சோதனை செஞ்சு பார்க்குறாங்க. ஒரு சில குண்டெல்லாம் போட்டாங்கன்னா எவாபரேட் ஆகிற அளவுக்குலாம் வந்து குண்டுகள் போடுறாங்க. இதை கேட்பதற்கு ஆட்களே இல்லாத அளவுக்கு நாங்கள் தனிமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இஸ்ரேல் சிம்பிளாக சொல்கிறாங்க, நீங்கள் பிணைய கைதிகள் இருக்கிற இடத்த சொல்லிடுங்க, நாங்கள் முடிச்சிடறோன்ற மாதிரி. அவங்க ஏற்கனவே யார் நெதன்யாகு அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லிட்டார், நீங்கள் பிணைய கைதியை விடலை அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்களும் எங்களுக்கு ஒரே லிஸ்ட்டு தான், நாங்கள் இதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் இன்று திரும்பியும் நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோன்ற மாதிரியும் காசா தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப ஒரு மாதிரி சீரியஸாக தாங்க போயிட்டுருக்கு. அதே போல் ரஷ்யா இருக்காங்கல்ல, ரஷ்யாவில் குறிப்பாக இந்த குர்திஸ் ரீஜியன் இருக்கு இல்லையா, குர்திஸ்ல சாரி குர்க்ஸ் ரீஜியன் இருக்கு இல்லையா, இந்த குர்க்ஸ் ரீஜியனில் கொஞ்சம் பெரிய அளவுக்கான மாற்றங்கள் தெரியுது. அடுத்தடுத்த ஒரு இல்லை கொம்பு முளைக்க தோன்ற ஆரம்பிச்சிருச்சு. நிறைய நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து தெரிகிறதுங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் இம்ரான்கான் அவர்களை சிறையில் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பைடன் நிர்வாகம் குறிப்பாக ஜனவரி 20க்குள்ளார பொறுப்பேற்று ஜனவரி 20க்கு மேலே வந்து ஜனவரி 20க்கு மேலே ட்ரம்ப் பொறுப்பேற்றுக்க போகிறாரு. அதுக்குள்ளார பைடன் நிர்வாகம் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, எப்படி வேணா அவரும் முடிச்சுட்டு கதையே அப்படின்ற மாதிரி ex deputy speaker, former deputy speaker வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டை கொடுத்துருக்காங்க. ஆளுகின்ற அரசாங்கம் அவரை போட்டு தள்ளுவதற்கான திட்டத்தில் இருக்கிறார்கள்னு சொன்னாங்க. அவருக்கு எதிரான ஒரு போராட்டம் பெருசாக எடுத்தாங்க 2 நாள், அதுக்கப்புறம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. இப்பொழுதும் பாகிஸ்தான் கொஞ்சம் அப்படியே பரபரப்பாக தான் இருக்காங்க அப்படின்ற சூழ்நிலையை நம்மளால சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக நம்ம அந்த ஃபென்சில் புயல் பெரிய அளவுக்கான தாக்கத்தை ஏற்பட்டிருக்கிற இதே சமயத்தில் உலகளாவிய அளவில் இயற்கை பேரிடர்களால் மிக அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் தென்கொரியா. தென்கொரியா 1907 அப்போ தான் இந்த அளவுக்கான ஒரு அடர்த்தியான பனிப்பொழிவாம். ஆல்மோஸ்ட் 20 சென்டிமீட்டர் ஸ்னோவுக்கு மேலே அந்த பனிப்பொழிவு. இந்த 20 சென்டிமீட்டர் பனிப்பொழிவுமே ரொம்ப அடர்த்தி 1907க்கு அப்புறம் இது வரைக்கும் 10 பேர்லேருந்து 12 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த தென்கொரியாவும் எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 200 விமானங்கள் வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, வர வேண்டாம், உங்களால் இறங்க முடியாதுன்றாங்க. 20 சென்டிமீட்டருக்கு மேலே பனி, இந்த அளவுக்கு ஒரு கோல்டு வந்து உணர்ந்ததே கிடையாதான். இது எல்லாமே கிளைமேட் கிரைசிஸ்னால தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கிளைமேட் சேஞ்சஸுக்காக எடுக்கப்படுகிற முடிவுகள் பெருசாக வர்ற மாதிரி தெரியல. ஏன்னா சமீபத்தில் கூட இந்தியா மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒட்டுமொத்த அந்த கிளைமேட் கிரைசிஸும் ஒரு நாடு சமாளிக்கணும்னா ஏசிய நாடுகளுக்கு மட்டும் குறைஞ்சது ஒரு 500லேருந்து ஒரு 600 பில்லியன் இந்தியாவுக்கு மட்டுமே ஒதுக்கணும்னு கேட்கப்பட்டதில் அதற்கு அந்த கூட்டத்தில் முடிவு எடுக்கப்படல, வெறும் 250 பில்லியன் தான் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஃபண்டை வச்சிடலாம், நாங்கள் பெருசாக ஒரு ரெவல்யூஷனை கொண்டு வர முடியாதுன்னு எதிர்ப்புகள் கிளம்பி அந்த கிளைமேட் சேஞ்சஸுக்கான ஒரு கூட்டமே வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.